ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு Muthaleetukalam தலைப்பு உங்களில் பலர் கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயம்தான். Long term investment portfolio உருவாக்குவது எப்படி? இந்த தலைப்பில் இன்றைக்கி பேச போகிறோம், தொடர்ந்தும் பேசுவோம். Long term investment portfolio உருவாக்கும் போது நம்ம பல விஷயங்களை மனசில் வச்சுக்கணும். நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் நம்முடைய தொலைநோக்கு தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ இன்னைக்கு ஒரு விஷயம் பரபரப்பாக இருந்ததுன்னா அதைத்தான் நம்ம செய்யணும் அப்படின்ற அவசியம் நமக்கு இல்லை. ஒரு long term investment portfolio build பண்ணும்போது அது குறைந்தபட்சம் சில விதிகளுக்கு கட்டுப்படணும். அந்த விதிகளை நம்ம கடைபிடிக்கணும். ஏன் கடைபிடிக்கணும்னா, நாம் எடுக்கக்கூடிய அந்த தேர்வுகள், நம்ம செலக்ட் பண்ணுற ஸ்டாக்ஸ் ஒட்டுமொத்தமாக நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கணும். இடைக்காலத்தில் நமக்கு கவலை கொடுக்கக்கூடாது, நம்மளை ரொம்ப பயப்பட வைக்கக்கூடாது. அண்ட் நம்ம இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி செய்யும்போது நம்பிக்கையாக இருக்கிறதுக்கு அது உதவணும். இதெல்லாம் நடக்கணும்னா நாம் அந்த முதலீட்டு தேர்வுகளை எப்படி செய்கிறோமோ அது மூலமாகவே நம்ம அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நாம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஸ்டாக்ஸில் வந்து சரியான மிக்ஸ் இருக்கணும். ரைட் மிக்ஸ்னு சொல்லுவேன். Right mix of what? Large cap, mid cap, small cap, micro cap. இந்த நாலு வகையான ஸ்டாக்ஸை நம்ம வாங்குகிறோம். இந்த நாலு வகையான ஸ்டாக்ஸில் இருக்கக்கூடிய மிக்ஸ் ரொம்ப முக்கியம். பெரும்பாலான இன்வெஸ்டர்ஸ் ஏதாவது ஒரு வகையான ஸ்டாக்ஸில் தான் மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு இண்டெக்ஸில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வெறும் லார்ஜ் கேப்பில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நான் பார்த்து பல இன்வெஸ்டர்ஸ் வெறும் மைக்ரோ கேப் போர்ட்ஃபோலியோ வச்சுப்பாங்க. இன்ஃபேக்ட் நானே மார்க்கெட்டுக்கு வந்த காலகட்டங்களில் நிறைய இந்த சின்ன கம்பெனிஸை ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா அதில் வந்து யாருமே பார்க்காத தொழில்கள் நமக்கு கிடைக்கும். மற்றவங்க கவனிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பங்கை வாங்க முடியும். அப்படி வாங்கி நம்ம ஹோல்ட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் வெறும் லார்ஜ் கேப் கம்பெனிஸாக வைக்கும்போது அதெல்லாம் மெச்சூர் கம்பெனிஸாக இருக்கும். ஸோ அதில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் ஓரளவு தான் இருக்கும். நிஃப்டி ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் தான் நமக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அதே போல் ரொம்ப ஸ்மால் கம்பெனிஸ் மைக்ரோ கேப்ஸை மட்டுமே வாங்கும்போது மார்க்கெட் ஒரு சரிவை சந்திக்கும் போது அந்த பங்குகளில் நம்ம இழக்கக்கூடிய அந்த நோஷனல் வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நூறுரூவா கொடுத்து நம்ம ஒரு மைக்ரோ கேப் போர்ட்ஃபோலியோ பில்டு பண்ணோன்னா மார்க்கெட் சரியும் போது நூறுரூவாங்கிறது இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் வரும். போன வருஷம் நடந்தது. அங்கேருந்து மறுபடியும் ஏறி வந்துடும். ஆனால் அந்த காலகட்டத்தை கடக்கிறதுக்கு நம்ம ரொம்ப சிரமப்படுவோம். அதனால தான் அந்த ஒரு வகையான பங்குகளை மட்டுமே வாங்குறத நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறது. அப்படி தவிர்க்கும்போது நாம் எல்லா வகையான பங்குகளையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குவோம். கொஞ்சம் லார்ஜ் கேப், கொஞ்சம் மிட் கேப், கொஞ்சம் ஸ்மால் கேப், கொஞ்சம் மைக்ரோ கேப்னு நம்ம ஒரு மிக்ஸ் க்ரியேட் பண்ணும்போது ஒரு பேலன்ஸ் வருது உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோக்கு. அந்த பேலன்ஸை எப்படி கரெக்ட் பேலன்ஸாக கொண்டு வருதுங்கிறது ஒவ்வொரு இன்வெஸ்டருக்கும் ஒரு பெரிய சவால். உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல், நீங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழல், உங்களுடைய நிதி தேவைகள், எவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு பணம் தேவையில்லை, அவசர நிதி தேவைகள் எதுவுமே வராத ஒரு பொசிஷனில் நீங்கள் இருக்கீங்களா, இதையெல்லாம் பொறுத்து தான் இந்த மிக்ஸையே நீங்கள் வந்து முடிவு பண்ணணும். ஆனாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாதவங்க கூட இந்த நான்கு வகையான பங்குகளில் ஒரு ரீசனபிள் பேலன்ஸ் பண்ணுனாக்கா மார்க்கெட் இறங்கும் போதோ அல்லது ஏறும் போதோ ரெண்டு பக்கமும் நமக்கு எந்த விதமான பாதிப்பும் வராத ஒரு முதலீட்டு பயணம் கிடைக்கும். So first point is right mix between large cap, mid cap, small cap and micro cap. அடுத்தது செக்டோரல் எக்ஸ்போஷரை நம்ம செக்கில் வைக்கணும். ஒரு குறிப்பிட்ட செக்டார், அது ஃபைனான்ஷியலாக இருக்கலாம், ஃபார்மாவாக இருக்கலாம், ஐடியாக இருக்கலாம், பேங்கிங்காக இருக்கலாம், எந்த செக்டராக வேணால் இருக்கலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட செக்டருக்கு நாம் கொடுக்கக்கூடிய மொத்த எக்ஸ்போஷர் போர்ட்ஃபோலியோவில் கண்ட்ரோலில் இருக்கணும். அதை செக் பண்ணணும். ஒவ்வொரு புல் மார்க்கெட்லேயும் மார்க்கெட் கிராஷ் ஆகும்போது ஏன் ரீட்டைல் இன்வெஸ்டர் பணத்தை அதிகமாக இழக்கிறாங்கன்னா, அந்த கிராஷ் நடக்கிற அன்றைக்கி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய போர்ட்ஃபோலியோவில் ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் ஒரே செக்டரில் இருக்கும். அந்த செக்டர் மிக அதிகமாக பாதிக்கப்படும். ரெண்டாயிரத்தில் டெக் ஸ்டாக்ஸ், ரெண்டாயிரத்தி எட்டில் இன்ஃப்ரா ஸ்டாக்ஸ், இப்படி ஒரு குறிப்பிட்ட செக்டரில் ரொம்ப அதிகம் வச்சுருப்பாங்க. இப்போ இன்றைக்கி சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஸ்டாக்ஸை ரொம்ப ஓன் பண்ணுறாங்க பீப்புள். அதில் எதுவுமே தப்பு வர முடியாது அப்படின்ற ஒரு அசாத்திய நம்பிக்கை கண்ணில் படுகிறது. இந்த மாதிரி ஒரு செக்டருக்கு எக்ஸஸ் எக்ஸ்போஷர் வைத்துக்கொள்வதை எல்லா காலகட்டத்திலையும் முதலீட்டாளர்கள் தவிர்க்க வேண்டும். ஸோ அந்த ஒரு செக்டர் எக்ஸ்போஷருங்கிறத செக்கில் வைக்கணும். என்னை பொறுத்த மட்டும் ஒரு செக்டருடைய எக்ஸ்போஷர் இருபது பர்சன்ட்டுக்கு மேலே போகாமல் இருக்கிறது பெட்டர். நீங்கள் ரொம்ப தேர்ந்த இன்வெஸ்டர், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குன்னா நீங்கள் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் போகலாம். ஸோ சிங்கிள் செக்டர் எக்ஸ்போஷரை கண்ட்ரோல் பண்ணணும்.
சில பேர் கேள்வி கேட்கலாம், ஏன் சார் நிஃப்டியில் நாற்பது பர்சன்ட் ஃபைனான்ஷியல் இருக்குது, நீங்கள் ஏன் இருபத்தஞ்சி பர்சன்ட் சொல்கிறீங்கன்னு. என் பார்வையில் நிஃப்டியினுடைய குறைபாடே இதுதான். ஒரு செக்டருக்கு இவ்வளோ எக்ஸ்போஷர் இருக்கிறதா நிஃப்டியினுடைய குறைபாடாகவே நான் பார்க்கிறேன். ஏன்னா மார்க்கெட்டுங்கிறது ஒரு சைக்கிள். இன்றைக்கி ஒன்று நல்லா பண்ணும், நாளைக்கு இன்னொன்று நல்லா பண்ணும். ஒரே செக்டரில் நம்ம எப்போ ஹெவியாக லோட் பண்ணுவோம், அந்த செக்டர்னுடைய வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம ரொம்ப ஹெவியாக அதுக்கு வெயிட்டேஜ் கொடுப்போம். ஆனால் அந்த மாதிரி நம்ம வெயிட்டேஜ் கொடுக்கறதுக்கும் அந்த செக்டர் பீக் அவுட் ஆகிறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தில் இந்த ரெண்டு ஈவெண்ட்டும் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அந்த செக்டர் நல்லா பண்ணாது, வேறு ஏதோ ஒரு செக்டர் நல்லா பண்ணும். ஆனால் அது நம்மக்கிட்ட போதுமானதாக இருக்காது. அந்த நாளைய செக்டர் நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஓரளவு வெயிட்டேஜ் வரணும். அது வரணும்னா ஏற்கனவே பர்ஃபார்ம் பண்ண செக்டர்னுடைய வெயிட்டேஜை நம்ம கண்ட்ரோல் பண்ணால் தான் இன்னொன்று உள்ளே கொண்டு வரதுக்கும் அதுக்கு ஒரு இடம் கொடுக்கறதுக்கும் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த ரீசனுக்கு தான் செக்டோரல் எக்ஸ்போஷரை நம்ம எப்போவுமே செக்கில் வச்சுக்கணும். மூணாவது, எவ்வளோ ஸ்டாக்ஸ் வச்சுக்கணும். நிறைய பேர் இன்றைக்கி சார் நான் அறுபது பர்சன்ட் ஒரே ஸ்டாக்கில் வச்சுருக்கேன் இப்படி தான் சொல்கிறாங்க. ஒரு ஸ்டாக்கில் அவ்வளோ பணம் போடும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஸ்டாக் ஒரு ரெண்டு மூணு வருஷம் நல்லா பண்ணலன்னா நம்ம ஒட்டுமொத்த போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்மன்ஸும் எகிரிடும். நாம் வந்து ரிட்டர்ன் வரணுன்ற ஒரு ஆர்வத்தில் அந்த ஸ்டாக்கை எந்த நேரத்தில் நம்ம அதை விற்கக்கூடாதோ அந்த நேரத்தில் விற்றுருவோம். நம்ம விற்ற உடனே அது ஏற ஆரம்பிச்சிடும். அங்கேருந்து நம்ம வாங்குகிற ஸ்டாக்கும் அண்டர் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் ஏன் நடக்குது? நாம் ஒரு சிங்கிள் ஸ்டாக் எக்ஸ்போஷர் ரொம்ப அதிகமாக எடுத்தனால நாம் அதை பற்றின ஒரு கவலையில் மூழ்கி தவறான முடிவுகள் எடுக்கிற இடத்துக்கு நம்மளே தள்ளிக்கிறோம். வேறஸ் சிங்கிள் ஸ்டாக் எக்ஸ்போஷரை நீங்கள் பத்து பர்சன்ட்டுக்குள்ளே வச்சிட்டு இருந்தீங்கன்னா ஒரு பெரிய ஹை கன்விக்ஷன் பொசிஷன் பர்ஃபார்ம் பண்ணலன்னா கூட மற்ற ஸ்டாக்ஸ் நமக்கு பர்ஃபார்ம் பண்ணும். சிங்கிள் ஸ்டாக் எக்ஸ்போஷரை நீங்கள் கேப் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ஸ்டாக்ஸ் வாங்கிறதுக்கு வாய்ப்பு வருது. என்னை பொறுத்த மட்டும் ஏர்லி ஸ்டேஜ் இன்வெஸ்டர்ஸ் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி ஸ்டாக் ஒரு போர்ட்ஃபோலியோவில் வச்சுக்கணும். யார் கான்சன்ட்ரேட் இன்வெஸ்டிங் பண்ணணும்னா அந்த கம்பெனியை பற்றி எல்லா தகவல்களையும் தெரிஞ்சவங்க, தரோவாக இருக்கிறவங்க, ரிசர்ச்சில் ரொம்ப டீப்பாக பண்ணுறவங்க தான் ரொம்ப கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோ பண்ண முடியும். ஆனால் நான் பார்த்து மட்டும் சொல்கிறேன், பொது வெளியில் போர்ட்ஃபோலியோ பண்ண சொல்லித்தரேன்னு வர முக்காவாசி பேருக்கு ஈக்விட்டி பற்றியே தெரியாமல் கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோ பற்றி சொல்கிறாங்க. ஈக்விட்டி பற்றியேனா ஈக்விட்டி ரிசர்ச்சை பற்றி தெரியாது. இப்போ ஈக்விட்டி அப்படின்ற ஒரு சொத்து வகையை பற்றி தெரிஞ்சால் போகாது, கம்பெனிஸை பற்றின ஒரு தரோனஸ் இருக்கணும். அந்த தரோனஸ் இருக்கிறவங்க தான் கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோவுக்கு தகுதியானவர்கள். அந்த தகுதியை நம்ம வளர்த்துக்கணும். வளர்த்துக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, நான்லாம் ரொம்ப ஹை கன்விக்ஷன் இன்வெஸ்டர், எனக்கு கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோ தான் வேணும்னு சிங்கிள் ஸ்கிரிப்டில் நாற்பது ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் வாங்கிட்டு மற்றவங்களுக்கும் இந்த அட்வைஸ் கொடுக்குறாங்க. என் பார்வையில் இது தவறான புரிதல். சிங்கிள் ஸ்கிரிப்ட் எக்ஸ்போஷரையும் குறைக்கணும். அதன் மூலமாக போர்ட்ஃபோலியோவில் நிறைய ஸ்பேஸ் கிடைக்குது. அந்த ஸ்பேஸில் we must own enough scrips.
ரொம்ப கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோவை ஏர்லி ஸ்டேஜ் இன்வெஸ்டிங்கில் பண்ணக்கூடாது. நம்ம கன்விக்ஷனை எப்படி டெவலப் பண்ணுறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒரு முதிர்வு வந்தப்புறம் தான் நீங்கள் கான்சன்ட்ரேட் போர்ட்ஃபோலியோ பக்கமே போகணும். அது வரைக்கும் ஓரளவுக்கு டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ வேணும். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி ஸ்டாக்கும் வச்சுக்கணும். அடுத்தது, ஒரு பங்கை வாங்கணுன்ற கன்விக்ஷன் வருது, அந்த பொசிஷனை எப்படி பில்டு பண்ணுறோங்கிற கேள்வி. Build positions gradually. ஒரு ஐடியா வாங்கணும், இந்த பங்கை வாங்கணுன்ற ஒரு யோசனை வரும்போது ஒரே நாளில் போய் அந்த பங்கை வாங்கிடாதீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப் வாங்கி அந்த பங்கு பொசிஷனை கிராஜுவலாக பில்டு பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அந்த பங்கை பற்றின எல்லா நல்ல விஷயங்களையும் உள்வாங்கிறதுக்கு நீங்கள் டைம் கொடுக்குறீங்க. ரெண்டாவது, தெரிய வேண்டிய தவறான விஷயங்கள் ஏதாவது சில நெகட்டிவ்ஸ் இருந்தால் அந்த நெகட்டிவ்ஸ் வர்றதுக்கு டைம் கொடுக்கணும். ஒரே நாளில் டிசைட் பண்ணி வாங்குறவங்க பாசிட்டிவ்ஸை உள்வாங்கிறதுக்கும் டைம் கொடுக்கறதில்ல, நெகட்டிவ்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கும் டைம் கொடுக்கறதில்ல. ஸோ பொசிஷன்ஸை கிராஜுவலாக பில்ட் பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இறுதியாக ரொம்ப முக்கியமானது, ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய பிக் பொசிஷன்ஸ் உங்கள் பெஸ்ட் பொசிஷனாகவும் இருக்கணும். என்ன அர்த்தம் இதுக்கு? நிறைய பேர் வச்சிருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் பொசிஷன் அவங்க பெஸ்ட் பொசிஷனாக இருக்காது. ரொம்ப அதிக விலைக்கு வாங்கிட்டு அதே ஷேரை தொடர்ந்து வாங்கி வாங்கி பிக்கெஸ்ட் பொசிஷனாக கூட நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. இன்ஃபேக்ட் நிறைய பேரோட பிக்கெஸ்ட் பொசிஷன் அவங்களுடைய தவறான முடிவாக கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அது சராசரி கம்பெனியாக இருக்கும். என்ன பண்ணியிருப்பாங்க, ஹை ரேட்டில் வாங்கியிருப்பாங்க. முந்நூறு ரேட் ஆரம்பிச்சுட்டு அது திருப்பி திருப்பி ஆவரேஜ் பண்ணி அது அவங்க போர்ட்ஃபோலியோவில் ஒரு பெரிய இடத்துல உட்காந்துட்ருக்கும். It will occupy more space, but it won't be the best position. இதை நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் தவிர்க்கணும். அதை தவிர்க்கும் போது கவனமாக எது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிக்குதோ, ஹை கன்விக்ஷன் இருக்கோ, அதை வந்து பிக்கெஸ்ட் பொசிஷனாக கொண்டு வரணும். நம்ம இருக்கக்கூடிய ஷேர்ஸ்லேயே எது பெஸ்ட்டு பொசிஷனோ அதுதான் பிக்கெஸ்ட் பொசிஷனாக இருக்கணும். அப்படி செய்யும்போது ஒரு விஷயத்தை முக்கியமாக தவிர்க்கணும். நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு இதுதான். அவங்களுடைய பெஸ்ட்டு பொசிஷன் அவங்களுடைய ஸ்மாலஸ்ட் பொசிஷனாக இருக்கும். எந்த ஷேர் அவங்க தேர்விலேயே மிகச்சிறந்த தேர்வாக இருக்கோ அதை தான் கொஞ்சம் வச்சுருப்பாங்க. எது தவறோ அதை பெருசாக வச்சுருப்பாங்க. இதை நீங்கள் தலைகீழாக மாற்றணும். இந்த அஞ்சு விஷயங்களையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களால் ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோவை நிச்சயமாக உருவாக்க முடியும். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோவாக அது அமையும். ஒரு வெற்றி போர்ட்ஃபோலியோவாக நிச்சயமாக அது நமக்கு அமையும். அப்படி அமைத்து கொள்வதற்கு இந்த ஐந்து விஷயங்களை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். மறுபடியும் ஒரு தடவை சம்மரைஸ் பண்ணுறேன். போர்ட்ஃபோலியோவுக்கு ரைட் மிக்ஸ் இருக்கணும். Large cap, mid cap, small cap, micro cap ஆகிய நாலு வகைகள்லையும் சரியான ஒரு மிக்ஸ் இருக்கணும். ரெண்டாவது, செக்டோரல் எக்ஸ்போஷரை நம்ம பேலன்ஸ் பண்ணோம். ஏதாவது ஒரு செக்டருக்கு ரொம்ப அதிக எக்ஸ்போஷர் வரக்கூடாது. ஸோ ஒரு செக்டர் எக்ஸ்போஷருங்கிறது இருபது பர்சன்ட் வச்சுக்கிட்டா போதும், மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட். மூணாவது, கான்சன்ட்ரேட்டடாக இருக்கக்கூடாது. You must hold enough stocks. ஒரு twenty to twenty five stocks நிச்சயமாக போர்ட்ஃபோலியோவில் இருக்கணும். நான்காவது, பொசிஷனை கிராஜுவலாக பில்டு பண்ணணும். ஒரே நாளில் ஒரு ஸ்டாக்கை வாங்கக்கூடாது. ஒரு ஷேர் அஞ்சு பர்சன்ட் மெயின்டைன் பண்ணோன்னா மெதுவாக அரை அரை பர்சன்ட்டாக வாங்கிட்டு போனோம். விலை எந்த இடத்துல உங்களுக்கு ரொம்ப இது கீழே வராதுன்னு தோணும் அந்த இடத்துல பொசிஷனை கம்ப்ளீட் பண்ணணும். கடைசியாக, your biggest positions must be your best positions. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் எந்த பொசிஷனை பெரிய பொசிஷனாக வச்சுருக்கீங்களோ அதுதான் உங்களுக்கு ஹை கன்விக்ஷன் பொசிஷனாக இருக்கணும். நீங்கள் இதில் தான் அதிக ரிட்டர்ன் வரும்ன்ற நம்பிக்கையை நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வச்சுருக்கணும். அந்த பொசிஷன் தான் பிக்கெஸ்ட் பொசிஷனாக இருக்கணும். நீங்கள் செய்த முதலீட்டு தவறுகள் உங்கள் பிக்கெஸ்ட் பொசிஷனாக இருக்க வேண்டியதை தவிர்க்க வேண்டும். அது வராமல் பார்த்துக்கணும். ஸோ இந்த அஞ்சு விஷயத்தையும் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா நிச்சயமாக வெற்றி அடையக்கூடிய ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோவை உங்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை உங்களோட நண்பர்களோட நீங்கள் நிச்சயமாக ஷேர் பண்ணணும். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோட பயணிக்க வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.